நண்பா
மகாராஜா கொம்பா ஏங்க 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 ஏங்க
ஆறகொம்பை
ஏங்கண்டா
ஆடு பாரு நல்லா கேட்டா யாட்டம்.
ஏய் ஆறகடை
ஓய் ஏங்க உங்களை சொல்லிங்க, அங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேங்க.
போனால் போகட்டும்.
ஆ போனால் போகட்டும்.
சபைக்கு பணிவான வணக்கம்.
வணக்கம். போனால் போகட்டும், உடனே பொட்டிக்கார போயிட்டாரு.
இன்னும் இந்த சீர்திருத்தமான சிங்கார பொன்மேடை எங்கிலும் தீபொலி ஏற்றி அமர்ந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
பொன்மேடை ஆ ஆமா சபைக்கு சார்பாக
இந்த மாபெரும் புண்ணிய சபைக்கு கலைக்குழுவின் சார்பாக மனம் கனிந்த வணக்கம். நண்பா, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பேரும் நிறைந்த தாய் திருப்பொன்னாடு.
மகாராஜா மகாநாடு பொன்னாடு கோசேரி வெட்டி.
இந்நாட்டின் பெயர் என்ன? இன்னும் கோசேரி பட்டி என்றால் நம்மளை போல் நாடக நடிகர்களுக்கு ஒரு தாய் திருப்பொன்னாடாகும்.
ஆமாங்க.
இந்த தாய் திருப்பொன்னாட்டில் ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும் யாவற்ற பேர்களும் சபை முன்பாக அமர்ந்திருக்கிறார்கள்.
பொன்னாட்டில் அப்பன்மார்கள அரும்பெரும் தாய்மார்கள ஆமாங்க மகாராஜா.
நண்பா, இந்த கோசாரி பட்டி அம்மனுக்காக, பச்சியம்மனுக்காக இன்று ஒரு இரவு சதுநாட்டி வைத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா.
நண்பா, இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ சொன்னால் தெரியுங்க.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏ சாமி, வர்றவங்க போறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நானே சொல்லி போட்டேன்னா அப்ப நீங்க என்ன கொலைக்கு பேச மாட்டாருங்க?
ஆ ஆ ஏய் ஏய் ஏய்
ஏங்க
மாமோ டீ கொண்டு மாமோ.
அண்ணா அண்ணா டீ கடைக்காரனோ, டீ இல்லைன்னா மத்தாளக்காரன் செத்து போயிட நாட்டுக்குது.
போடு ஒண்ணு.
அந்த சோப்புல இருக்கிற பாட்டில் எடுத்து உடஞ்சு போயிட போகுது. அப்புறம் காலையில் என்ன பண்ணுவா? போ உட்காந்து.
நண்பா,
ஆ
அடுத்து நீ தான் வேஷம் கட்டுற, உள்ள உட்காரு.
ஆ வேஷம் கட்டினா அடுத்து சொல்றான், ஆமா ரே என்ன ரேணுகா சம்காரம்.
ரேணுகா சம்காரம், ரேணுகா சம்காரம். இந்த உருமாறி அம்மன் இந்த பூ உலகில் எப்படி தோன்றினாள், இந்த பூ உலகில் எப்படி வந்தாள் அப்படி என்ற சிறப்பு வாய்ந்த நாடகம் ரேணுகா சம்காரம்.
ஆ எப்படி தோன்றினாள், எப்படி வந்தாள்? ஆ ஆமாங்க சம்காரம்.
இந்நாடகத்தில் நான் தற்பால் விஷயமாக வந்திருக்கும் பொழுது நான் யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க?
காலையில் உதயமாகும் நான் பாலசூரியனை போல். காலையில் உதயமாகும் பாலசூரியனை போல். என்ன ரூபம் என்ற பாலனும் நானே.
நான் வந்த சபையை நாடி வந்த மூடி துணங்க, நான் வந்த சபையை நாடி வந்த மூடி துணங்க, என்னால் ஓடுகிற பாலனியோடானே. ஓஹோ, நான் சபையை நாடி. நண்பா, நண்பா, இருப்பினும் என்னுடைய பேர்நாமம் ராஜாதிராஜன், ராஜ மாதாண்டன்.
மகாராஜா, இருப்பினும் பேர்நாம ராஜாதி ராஜன் ராஜமான தாண்டான்.
எந்த மாற்றா போய் தாண்டான்?
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க. ஏங்க
ஏ இப்ப சீசனுக்கு ஊசி இல்லை, அதனால தாண்டுறேன்.
அட அதனால தாண்டாரா?
மறுகால் பணியாகுதுன்னு.
ஏங்க ஏங்க
ராஜாதிராஜன், ராஜ மாதாண்டன், ராஜதில உத்தின்ற கோலாகலன்.
ராஜாதி ராஜன் அட மாடு தாண்டனா? ராஜா உத்திண்ட கூலாகாலை.
கோலகாலனா?
ஏங்க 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 அப்பா இவரு தாண்டா சொன்னாரு.
ராஜதில உத்தின்ற கோலாகலன்.
ராஜ தலக உத்திண்ட கோலாகாலன்.
நண்பா, என்னுடைய பேரோ ருமன் என்ற பாலன்.
மகாராஜா பெயரோ ருமணி ருமன் என்ற பாலனுக்கு, ருமன் என்ற பாலனுக்கு, ரொமான்ஸ் என்ற பாலனுக்கு.
நண்பா, நான் ருமனாக இருந்தாலும் ருமனாக இருந்தாலும்
மகாராஜா, அப்படி ருமனாக நீங்க இருந்தாலும், ருமனாக நீங்க இருந்தாலும்
என்னையும் இன்றிருந்த என்னுடைய தாய் தந்தை யாரு?
தாய் தந்தை யாருங்க?
நண்பா, என்னை பத்து மாதம் என்ன தான் சுமந்தா. நண்பா, என் மாதாவா பேருரைப்பே.
நண்பா என்ன முந்தி நல்லா என்ன தமகிழந்தா
ஓஹோ, போடு போடு
நண்பா என்ன முன்னூறு நான் சுமந்தா என்ன என்ன முந்தி நல்லா தமகிழந்தா
போடு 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 போடு.
நண்பா என் தாயாரா ரேணுகா. நண்பா
அப்படி நீங்க ரொமனாக நீங்க இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
உண்மை நண்பா, நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் வாடா மகனே வருங்காலத்தில் இளவரசா என்று என்னையும் என்னுடைய தாய் நண்பா எனக்கு தாய் ரேணுகாதேவி.
நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் தாயோ மகாராஜா, தாயோ ரேணுகா தேவி, தந்தையாரோ
உண்மை. என்னுடைய தந்தை ஜமதக்னி மகாமுனிவர்.
ஓ ஜமதக்னி மகாமுனிவர்.
ஆமா.
அப்படி ரேணுகா தேவிக்கும் ஜமதக்னி மகாமுனிவருக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
நண்பா, ரேணுகாதேவிக்கும் ஜமதக்னி மகாமுனிவருக்கும் நாங்க எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
ரேணுகா தேவிக்கும் மகாமுனிவருக்கும் எத்தனை பேருங்க?
சரியாக ஐந்து பேர்கள் பிறந்தோம்.
ஓ ஐந்து பேரு.
உண்மை.
யார் யாருங்க?
ருமன், வஸ்விந்தன், விசுவாசன், ரோமன்.
ருமன், வசுவிந்தன், விசுவாசன், ரோவன், ரோமன்,
ரோமன்டா ருமன், வஸ்வித்தன், விசுவாசன், ரோமன், பரசுராமன் என்று நாங்க ஐந்து பிள்ளைகளை பிறந்தோம்.
ருமன், வசுவிந்தன், விசுவாசன், ரோமன், பரசுராமன். சரி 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 சரிங்க.
அப்படி நாங்க ஐந்து பிள்ளைகளை பிறந்து இருக்கின்ற நாடு என்னுடைய நாடு எது தெரியுமா?
பிறந்திருந்தாலும் ஆளக்கூடிய நாடு என்னங்க? என்னங்க?
நாங்க ஆண்டு வரும் எங்க நாடு, எங்க நாடு.